காதல் தி கோர். சில திரைப்படங்கள் பார்த்து முடித்த பின்பு பல நாட்களுக்கு ஒரு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி நம்ம தூங்க விடாமல் செய்து விடுவதுண்டு. அப்படி ஒரு திரைப்படம் தாங்க இந்த படம். சமீபத்தில் ஓடிடியில் பார்க்க நேர்ந்தது. மலையாள படம் காதல் கோர் என்பது ஒரு காதலற்ற திருமணத்தின் தோலை உரித்து அதன் மையத்தில் உள்ள காரணத்தை வெளிப்படுத்தும் திரைப்படம். திரைப்படத்தின் கருப்பொருளும் அதன் கையாளுதலும் சமூகத்தின் கணிசமான பிரிவினரின் மையப்பகுதியை உலுக்கக்கூடும் என்பதில் ஐயமில்லை. வெவ்வேறு பாலியல் தோக்கு நிலைகளை, அதாவது பாலியல் நோக்கு நிலைகளை கொண்டிருப்பதற்கான சாத்திய கூறுகளுக்கு தாமதமான எதிர்வினை. ஜோதிகா, மம்மூட்டி என்ற இரண்டு திரையுலக மிக பெரிய நட்சத்திரங்களின் மிகவும் பக்குவப்பட்ட நடிப்பில் ஒரு நுட்பமான கருத்தை மிக நாகரீகமாக எடுக்கப்பட்டு வெளிவந்துள்ள திரைப்படம் இது. 2023ஆம் ஆண்டு வெளியான இந்திய மலையாள மொழி நாடக திரைப்படம். இது ஒரு மாறுபட்ட கதைக்களம். விவாகரத்து கேட்கும் ஒரு பெண்ணின் நியாயமான உணர்வுகளின் அடிப்படையில் அமைந்த கதை. விவாகரத்து என்றால் இப்படிப்பட்ட காரணங்களும் கூட இருக்குமா என்ற ஒரு விழிப்புணர்வை கூட ஏற்படுத்தியுள்ள மாறுபட்ட திரைக்கதை. மம்மூட்டி நிறுவனம் தயாரித்துள்ள இந்த படத்தில் மம்மூட்டியும் ஜோதிகாவும் போட்டி போட்டுக்கொண்டு நடிப்பில் அசத்தி இருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு இளம் பெண்ணின் இயல்பான திருமண கனவுகளுடன் ஆரம்பிக்கும் இல்வாழ்க்கையில் ஒரு பெண் குழந்தைக்கும் பெற்றோர் ஆகிறார்கள் இருவரும். இருவருக்கும் இடையில் உண்மையான காதல் இருப்பதை தங்கள் நடிப்பில் இருவரும் வெளிப்படுத்தியுள்ள விதம் நடிப்பின் உச்சம். ஆனால் பெண் குழந்தையும் வளர்ந்து தங்களுக்கு திருமணமாகி 20 ஆண்டுகளுக்கு பிறகு ஜோதிகா விவாகரத்திற்கு துணிகிறார். நெருங்கிய சமூகத்தை கொண்ட கிராமத்தில் மிகவும் மதிக்கப்படும் மனிதரான மேத்யூ தேவசி, அதாவது மம்முட்டி, உள்ளாட்சி தேர்தலில் இடதுசாரி கட்சியின் சுயேட்சை வேட்பாளராக உள்ளாட்சி கிராம அமைப்பு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு அளிக்கப்பட்ட நிலையில் இந்த விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்திற்கு வருவதால் ஏற்பட்ட குழப்பங்களால் வழக்கு விரைவில் முடிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. திரைக்கதை வேகமாக நகர்கிறது. மேத்யூ என்ற கதாபாத்திரத்தில் மம்மூட்டி மௌன மொழி சுமந்து முகத்தில் நவ ரசங்களையும் காட்டி அற்புதமாக நடித்திருக்கிறார். ஓமனா என்ற கதாபாத்திரத்தில் கேட்கவே வேண்டாம் ஜோதிகாவின் நடிப்பை. அதிகப்படியான நடிப்பை வெளிப்படுத்தக்கூடிய கட்டங்களில் கூட மிக இயல்பான நடிப்பில் அசத்தி தாம் ஒரு கைதேர்ந்த நடிகை என்பதை சிறப்பாக நிரூபித்திருக்கிறார். ஓமனா என்ற ஜோதிகா தனது திருமண வாழ்க்கை இயல்பான முறையில் அமையவில்லை என்றாலும் ஒரு குடும்பத்தை நிர்வகிப்பதில் எந்த குறையும் சொல்ல முடியாதவர் என்று குற்றம் சாட்டி மனு தாக்கல் செய்கிறார்.
நீதிமன்றத்தில் எழுப்பப்படும் வினாக்களும் அதற்கு அளிக்கப்படும் விடைகளும் மிக நாகரீகமான விவாதங்களாக அமைந்திருப்பதற்கு ஆதர்ஷ் சுகுமாரன் மற்றும் பால்சன் ஸ்கரியா எழுத்திற்கு, ஜியோ பேபி இயக்கத்திற்கும் பாராட்டுக்களை அள்ளி அள்ளி வழங்கலாம். மம்மூட்டியின் தந்தை தேவச்சி தன் மகனின் நிலையை அறிந்திருந்தும் சமூக கட்டுப்பாடுகளுக்கு இணங்க உண்மையை மறைத்து மகனை கட்டாயப்படுத்தி மணப்பெண்ணை ஏமாற்றி திருமணம் செய்து வைத்திருக்கிறார் என்பது வழக்கின் முடிவில் தெளிவாகிறது. வழக்கு தொடரும் போது தேவசி நேரடி சாட்சியாக அழைக்கப்பட்டு வழக்கறிஞரின் விவாதம் மூலம் உண்மை வெளிப்படுகிறது. தனது மகன் சிறுவயதிலிருந்தே ஓரினச் சேர்க்கையாளர் என்பதை ஏற்றுக்கொள்வதோடு சமூகத்தின் காரணமாக திருமணத்திற்கு அழுத்தம் கொடுத்ததையும் ஒப்புக்கொள்கிறார். தன் மகனின் வாழ்க்கையில் நடந்த அசம்பாவிதங்களுக்கு தானே காரணம் என்றும் கண்ணீருடன் ஒப்புக்கொள்கிறார். மேத்யூ தனது அன்பு மனைவி ஓமனாவிடம் மன்னிப்பு கேட்டு கூனி குறுகி நிற்கிறார். இதிலிருந்து மீண்டு வர விவாகரத்து மட்டுமே ஒரே வழி என்று ஓமனா மிக பக்குவப்பட்ட நிலையில் கூற இருவரும் கண்ணீர் விட்ட நிலையில் விவாகரத்து ஆவணங்களில் கையெழுத்திடுகிறார்கள். மேத்யூ ஒரு ஓரின சேர்க்கையாளராக துணிந்து வெளியே வந்து தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்கிறார். தேர்தலில் வெற்றியும் பெறுகிறார். பின்பு ஓமனாவுக்கு ஒரு மாப்பிள்ளையை பார்ப்பதாகவும் தனக்கு பிடித்தபடி தமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதாகவும் கதை முடிகிறது. ஜியோ பேபியின் இந்த திரைப்படம் அந்த கதாபாத்திரங்களை நோக்கி விரலை நீட்டவோ அல்லது குறை கூறும் பேச்சையோ முன்னெடுக்கவில்லை. மாறாக இத்தகைய கதாபாத்திரங்கள் காலத்தின் கட்டாயம் என்பது போன்றும் புதிய திரைக்கதைக்கும் கதாபாத்திரங்களின் இயல்பான நடிப்பிற்கும் முக்கியத்துவம் கொடுப்பது என்றும் அவர்களின் வாழ்க்கையில் மேலும் வண்ணங்கள் நுழைவதற்கும் வாய்ப்பிருக்கிறது என்றும் அவர்களுக்கு சொல்வது போல கதை அமைத்திருக்கிறார்கள். ஆனாலும் நீதிமன்றத்தின் சில குழப்பமான வாத பரிமாற்றங்களை தவிர படம் பெரிதாக எதையும் சொல்லவில்லை என்றே கூற முடிகிறது. இந்த கதாபாத்திரங்கள் அனைத்தும் தங்களின் முழு வாழ்க்கையின் போக்கையும் மாற்றவிருக்கும் வெளிப்பாடுகளோடு நகர்வதால் இந்த கதாபாத்திரங்களுக்கு மத்தியில் நம்மையும் சிந்திக்க வைக்கிறது. திரைக்கதை எழுத்தாளர்களான ஆதர்ஷ சுகுமாரனும் பால்சன் ஸ்காரியாவும் அதன் மையத்தில் உள்ள மோதலில் இருந்து ஒருபோதும் விலகாமலும் திரைப்படத்தில் உள்ள மற்ற ஒவ்வொரு கதாபாத்திர தொடர்பும் அதை சுற்றியே உள்ளவாறும் அமைத்திருப்பதும் இயல்பான வெற்றிக்கு காரணமாக இருக்கிறது. இந்த குழப்பங்கள் இருந்த போதிலும் தொழில்துறையிலும் பெரிய சமூகத்திலும் பெரும்பாலும் தடை செய்யப்பட்ட ஒரு விஷயத்தை வழக்கமான குடும்ப நாடக அமைப்பை பயன்படுத்தி காதலின் முக்கியத்துவத்தையும் எந்த மிகைப்படுத்தலும் இன்றி அழகாக கூறியுள்ள வகையில் இது ஒரு வெற்றி படம் என்பதில் ஐயமில்லை.
பிரபலமான முன்னணி நடிகர்களின் மிக கண்ணியமான நடிப்பில் உருவாக்கப்பட்டுள்ள இத்திரைப்படத்தில் ஓரினச் சேர்க்கையை பிரதிநிதித்துவப்படுத்துவது சமூகத்தில் தவறான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்ற அச்சத்தையும் கூட சற்றே தோற்றுவிக்கிறது. திரைப்படங்கள் சமூகத்தை சிந்திக்க வைத்து நல்ல மாற்றத்தையும் தொடங்கக்கூடும் என்று நம்புபவர்களுக்கு காதல் தி கோர் அப்படிப்பட்ட ஒன்றாகவும் இருக்கலாம். எது எப்படியோ இந்த திரைப்படம் பல கோடிகளை வசூல் செய்து சாதனை படைத்திருக்கிறது. கட்டாயம் ஒவ்வொருவரும் பார்க்க வேண்டிய படம். நன்றி.